வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு ஒரு விஎஸ்டி தயாரிப்பான இருபத்தி ரெண்டு ஹெச்பி தாங்க மினி டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு நண்பர்களே. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்கணும்னா மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி அப்படியே ஒரு பெல் ஐக்கன் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகள் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாயிகள் கருவி நம்ம சேனலை நீங்கள் வாங்கிக்கணும் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர்னா விஎஸ்டி தயாரிப்பான டூ டூ ஒன் டி தாங்க மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஹெச்பி உள்ள வண்டி தாங்க இது. இந்த மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் உள்ளவனே, ஒரே ஓனர் இது பேர் தாங்க இருக்குதுங்க. டிராக்டர் மட்டும்தான் கொடுக்கறதா விவசாயி சொல்லிக்கிறாங்க. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. பேக் டயர் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. இது ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க, பவர் ஸ்டேரிங் இல்லை. இதோட ரேட்டு என்ன கேட்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் ரேட்டு அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா பவானி அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. நேரடி விவசாயிக்கிட்டே இருக்குதுங்க. கான்டாக்ட் நம்பரை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அவங்க டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து நீங்கள் எடுத்துக்கணும் நண்பர்களே. நம்மளோட சேனல் பேரையும் சொல்லுங்கள் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள், மினி டிராக்டர், கல்டிவேட்டர், டெய்லர், விவசாயம் சம்மந்தப்பட்ட எல்லா கருவியும் நம்ம சேனலில் போட்டு விற்பனை பண்ணி கொடுக்கும் நண்பர்களே. நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.